Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா 3/10/2025 கோல்டோட ப்ரைஸ் பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போயிடலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு காலையில் ஒரு வாட்டி அப்பு, மத்தியானம் சாயந்தரம் ஒரு வாட்டி அப்பு. இன்னைக்கு சாயந்தரம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 10,950 ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருந்தது. இப்போ சில்வரோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 164 ரூபா, 3 ரூபா வந்து ஏறி இருந்தது. 164 ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் சில்வர் இருக்குது. இப்போ நாளைக்கு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து டவுன் சைடில் இருக்கிறதுக்கான பாசிபிள் நிறையாவே இருக்குங்க. கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 180 ரூபாயிலிருந்து 70 ரூபாயில இருந்துட்டு ஒரு 140 ரூபா 150 ரூபா வரைக்கும் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது INR வந்து சப்போர்ட் பண்ணுச்சுன்னா, INR support பண்ணால் இன்னும் கொஞ்சம் இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்குது.
என்னாச்சு?
அதுக்கப்புறம் சில்வர்லேயும் வந்துட்டு கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 2 ரூபாயிலேருந்து 3 ரூபா வந்து இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்குது. இன்னைக்கு 164 அப்படிங்கிற பட்சத்தில் 2 ரூபானா 162 டு ஒரு 161 அப்படிங்கிற ரேஞ்சும் இருக்கலாம். இல்லை 163 கூட இருக்கலாம். இந்த ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது சில்வரில். கோல்டு ப்ரைஸில் வந்து நல்ல இறக்கம் இருக்குங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு 3822 23 டாலர் வரைக்கும் போச்சு. அதுக்கப்புறம் திரும்பி ஏறி 3837 டாலர் இப்போ இருக்குது. இப்போ இருக்கிற ரேஞ்சில் அது வந்து காலையில் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லை நைட்டோட நைட்டை திரும்பி வந்து ஏற்றுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. பார்க்கலாம் எப்படி போகும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பழனிசாமி சார் ஹாய். அடுத்து Nalini Devi hi. First like போட்டிருக்கீங்க பழனிசாமி சார், நன்றி. ஓகேங்க. அகைன் ட்ராப் ஆகியிருக்கு, அகைன் ட்ராப் ஆகிருக்கு. முருகன் அருள் முருகன் சார், ஆமாம் சார், இன்னைக்கு வந்து திரும்பி ஏற்றிருக்கவே தேவையில்லை. இன்னைக்கு சாயந்தரம் வந்துட்டு நான் அதுதான் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் வந்து மார்க்கெட் வந்து ஏற்றிட்டாங்க. ஆனால் திரும்பி வந்துட்டு இன்னைக்கு நாளைக்கு வந்து டிக்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால வந்து பார்க்கலாம். பார்த்திபன் சார், டிக்ரீஸுக்கு வந்துட்டு எந்த ஒரு ரீசனும் வந்து பெருசாக இல்லை சார். சும்மா வந்துட்டு டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க. மேபி வந்துட்டு அந்த ஷட்டவுன் ப்ராப்ளம்ல வந்துட்டு ஏதாவது சால்வ் அவுட் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது நியூஸஸ் வந்துருக்கலாம். அதனால வந்துட்டு வந்து டிக்ரீஸ் ஆகிருக்கலாம். ஓகேங்களா? யூஎஸ்ல வந்துட்டு ஷட்டவுன் போயிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். அந்த ஷட்டவுன் ப்ராப்ளத்தில் ஏதாவது சால்வ் அவுட் சீக்கிரமாக வந்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது நியூஸஸ் வந்திருக்கும். ஆனால் நான் தேடி பார்த்தேன், அந்த மாதிரி எந்த நியூஸஸும் இல்லை. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாசால இருக்க 15,000 பேர் வந்துட்டு வேலையை விட்டு போக சொல்லியிருக்க மாதிரி சொல்லியிருக்காங்க. பணி நீக்கம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 15,000 பேர் நாசால இருந்தே போயிருந்திருக்காங்க, பார்த்துங்க. அப்படி ஷடவுன் போயிட்டு இருக்கு. அதனால பார்க்கலாம் எப்படி என்ன இது ரீசன் இன்னும் கரெக்டாக தெரியல, போக போக தான் தெரிய வரும். ஓகேங்களா?
ஆமா ஆமா.
Singaram sir hi bro, hi bro. Thirumurugan sir hi, super information, நன்றிங்க. பார்க்கலாம் நாளைக்கு எப்படி போகுதுன்னு. இப்போ கோல்டு வாங்கலாமா சார்? இந்த நியூஸ்னால இன்னும் கொஞ்சம் இறங்குமா என்னன்னு தெரியல. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்குங்க. எப்படி சொல்கிறது, பெருசாக எனக்கு ஒரு 3 வருஷம் 4 வருஷத்துக்கு அந்த அமௌண்ட் தேவையில்லைன்னா நீங்கள் வந்து ஈஸியாக வாங்கி ஹோல்ட் பண்ணுங்கள். அது வந்து உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து தரும். ஓகேங்களா? அடுத்தது தாரா ரீஷா ஹாய். தாரா ரீஷா ஹைமி, 12,000 தங்கம் விலை, இனி 12,000 தங்கம் விலை.
போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 22 கேரட் வந்துட்டு கொஞ்சம் நாள் எடுத்துக்கலாம். 24 கேரட் வந்து 12,000 ரீச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் சூப்பராக இருக்குது. Thank you bro Parthiban. Okay, அடுத்து bro again rate cut announcement பண்ணால் கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகும்ல, இல்லை டிக்ரீஸ் ஆகுமா? ரேட் கட் வந்து திரும்பி அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா கோல்டு ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் தாங்க இருக்குது. இப்போ வந்து யூஎஸ் வந்து ஷட்டவுனில் இருந்ததுன்னா ஃபெட் வந்துட்டு எப்படி ரேட் கட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு தெரியாது. ஏன்னா எந்த ஒரு டேட்டாஸும் வராது. அந்த டேட்டாஸ் வச்சு எப்படி வந்துட்டு ரேட் கட் பண்ணுவாங்கன்னு தெரியாது. அதனால என்ன நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு புரியாது. அது அவங்களே வந்துட்டு ஃபெட் வந்துட்டு இங்கி பிங்கி பாக்கி போட்டுக்க வேண்டியதான். இன்னைக்கு ரேட் கட் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு இங்கி பிங்கி பாக்கி போட்டு எடுக்க வேண்டிய முடிவு தான். ஏன் இப்படி சொல்கிறேன்னா அவங்களுக்கு எந்த ஒரு டேட்டாவும் இருக்காது. அந்த டேட்டா இருக்காதுங்கிறதுக்காக நான் அப்படி சொன்னேன், விளையாட்டுக்காக சொன்னேன், வேற ஒன்றும் கிடையாது. முகமது யாஸ் யுவராஜ் ஹாய் ஹைனா யாசின் முகமது யாசின் ஹாய். அடுத்தது குறைய போகுதா? ஆமாம், நாளைக்கு கொஞ்சம் குறையுங்க. அது வந்துட்டு நாளைக்கு இப்போக்கி இருக்க ட்ரெண்டில் நாளைக்கு வந்து காலையில் வந்து மாறினாலும் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை வந்து பார்க்கலாம், பொறுத்து வந்து பார்க்கலாம். திரும்பி ஏதாவது தலைவர் ஏதாவது இப்போ நைட்டு ஃபுல்லாக இருக்குது, நைட்டு ஃபுல்லாக தலைவர் ஏதாவது ஒரு பேச்சு விட்டாருன்னா நம்ம அப்படியே மாறிடும், பார்க்கலாம். Hi bro Chellapandian baby hi. தீபாவளிக்கு 12,000க்கு வந்துடும்னு. தீபாவளிக்குள்ளார 12,000 வரதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மிங்க. ஒரு 11,500 வேணால் வரலாம். இன்னும் ஒரு இப்போ எப்படி சொல்கிறது, தீபாவளிக்கு இன்னும் வந்து ஒரு 18 நாள் தான் மீதி இருக்குது. 18 நாளில் வந்துட்டு ஒரு 4 நாள் வந்துட்டு ஒர்க்கிங் டே இருக்காது. 18 நாள் 14 நாளில் வந்துட்டு 12,000 போகுமான்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. ஆனால் போகிறதுக்கு போகக்கூடாதெல்லாம் கிடையாது, போகிறதுக்கு வாய்ப்புகளும் இருக்குது. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சார் ஃப்ளாட் வந்துட்டு என்ஜி டான்ஸ் இப்போ 5 லட்சத்துக்கு நீங்கள் வந்து ஃப்ளாட் வாங்குறீங்க இல்லைன்னா கோல்டு வாங்குறீங்கன்னு கேட்குறீங்க. ஃப்ளாட் வந்து எந்த ஏரியாவில் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. இப்போ நீங்கள் வாங்குற இடத்துல வந்துட்டு பக்கத்தில் ஏதாவது பெரிய அளவில் டெவலப்மெண்ட் வந்ததுன்னா அது ஃப்ளாட் வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து தரும். சில பேர்லாம் வந்து வாங்கியிருப்பாங்க, அந்த ஃப்ளாட் வந்துட்டு ஒரு 5 வருஷமோ 6 வருஷமோ அவங்க வாங்கின ரிட்டர்ன்ஸே வந்து தராது. அந்த நீங்கள் ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து கரெக்டாக வாங்கணும். இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து ஃப்ளாட் வந்து வாங்கினாரு. அவர் என்ன பண்ணிட்டாருன்னா அந்த ஃப்ளாட்டுக்கு வந்துட்டு அதிக அமௌண்ட் கொடுத்து வாங்கிட்டாரு. அவர் வந்து எப்படி சொல்றது, ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே வாங்கிட்டாரு. அப்போ வந்துட்டு விற்கணும், அவருக்கு ஒரு ப்ராப்ளம்னு சொல்லிட்டு விற்க போகும்போது அவர் வாங்கினதுலேருந்து 10 லட்ச ரூபா கம்மியாக கேட்குறாங்க. எப்படி அவர் வந்து தருவார்? அந்த மாதிரி இடத்த வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுறது வந்து கரெக்டான இடத்துல செலக்ட் பண்ணணும். கோல்டு வந்து இப்போ வந்துட்டு இந்த நீங்கள் ஃப்ளாட் வாங்கினாலும் சரி கோல்டு வாங்கினாலும் சரி ஒரு 5 வருஷம் நீங்கள் வந்து வச்சிருப்பீங்கன்னா அது ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து உங்களுக்கு தரணும்னா நீங்கள் வந்து அதை ஹோல்ட் பண்ணுறதுக்கு நல்லது தான். எது இப்போ வந்து ஃப்ளாட்டை வந்து கரெக்டான இடத்துல நீங்கள் வந்து வாங்குறதா இருந்தால் ஃப்ளாட் வாங்குங்க. இல்லை எனக்கு எந்த இதுவும் தெரியாதுப்பா, எந்த ரிஸ்க்கும் நான் எடுக்கல அப்படின்னா நீங்கள் கோல்டு வந்து வாங்குங்க. அது வந்துட்டு ஒரு 500 ரூபா, ஒரு கிராமுக்கு ஒரு 500 ரூபாயோ ஒரு 800 ரூபாயோ கம்மியானாலும் நான் ஃபீல் பண்ண மாட்டேன் அப்படின்னா விட்டுருங்க. ஏன்னா இப்போ வந்துட்டு அவர் 10 லட்ச ரூபா ஜாஸ்தியாக கொடுத்து வாங்கினதே அவருக்கு தெரியாது. இப்போ கோல்டு ரேட்னா உங்களுக்கு டெய்லி போர்டில் வருது. அவருக்கு வந்துட்டு என்னன்னா டக்குன்னு ஒரு இடம் வாங்கணும், ஏதாவது ஒரு இடம் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு இடத்த வாங்கி போட்டாரு. ஓகேங்களா? அவருக்கு ஒரு ப்ராப்ளம் போது அந்த இடத்த போய் விற்கும் போது தான் தெரியுது அவர் 10 லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்கினதே தெரியும். இப்போ வந்து நமக்கு அப்படி கிடையாது. கோல்டு இன்னைக்கு என்ன ரேட்டு, இன்னைக்கு மத்தியானம் என்ன ரேட்டு, காலையில் என்ன ரேட்டுங்கிறது நமக்கு தெரியும். அதனால அதை வந்து நீங்கள் வந்து பார்த்துட்டே இருப்பீங்கன்னா கொஞ்சம் பார்த்து யோசிச்சு வந்து வாங்க. வாங்கிட்டு எனக்கு ஒரு 5 வருஷம் கழிச்சு அது ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுத்தா போதும் அப்படின்னா நீங்கள் வந்து பாருங்க. ஓகேங்களா?
அம்மா ஒரு 2 நிமிஷம்மா வந்துடுறேம்மா. ஆ ஓகே.
வெளியில இப்பதான் வரப்போறேன், வந்து நிக்கிறேன் வா.
ஆ ஒரு ஓகேம்மா. ஆ ஓகேங்களா?
சரி.
10,000க்கு குறைய வாய்ப்பு இல்லையா சார்? சார் இப்போக்கி கொஞ்சம் கம்மி தான் சார், வாய்ப்பு குறையிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான் சார். அதுக்கப்புறம் ஏதாவது நியூஸஸ் வந்ததுன்னா வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது சார். ஹாய் பண்ணக்கூடை ஹாய். அடுத்து டுடே ப்ரைஸ் வந்து 10,950. சில இடத்துல வந்து மாற்றிருந்தாங்க, அது ஒரு சில இடத்துல வந்து மாற்றாமே இருந்திருப்பாங்க. அதனால நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிங்க. இன்றைக்கி ப்ரைஸ் வந்து 10,950. சாயந்தரம் வந்து ஏறி இருந்தது, சாயந்தரம் 70 ரூபா ஏறி இருந்தது. சில்வர் ரேட்டில் வந்துட்டு ஒரு 3 ரூபா வரைக்கும், 2 ரூபா வரைக்கும் கன்ஃபார்ம். 1 ரூபாயிலேருந்து 3 ரூபா வந்து இறங்குறதுக்கு பாசிபிள் இருக்குங்க நாளைக்கு. Thank you sir. ஓகேங்க. அடுத்து டிஜி கோல்டு ஆப்பில் எது ஜி பெஸ்ட் என்ன கேட்டிங்கன்னா கோல்டு பீஸ் வந்துட்டு வாங்கிக்கிங்க. நிப்பான் கோல்டு பீஸ்னு இருக்கும், நிஃப்டியில் வந்து வாங்கிக்கிங்க. இந்த ஆப்போட இது வந்து பெஸ்ட்டு. ஏன்னா இது வந்து செபி கண்ட்ரோலில் இருக்கும். நீங்கள் வந்துட்டு நாளைக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா செபிகிட்ட இருந்தே நீங்கள் வாங்கலாம். ஏன்னா செபி வந்துட்டு உங்களுக்கு வந்து இது சர்டிஃபிகேட் தெரியும். ஏன்னா அந்த கம்பெனி வந்து நல்ல கம்பெனியா இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு சொல்ல தெரியாது. ஏன்னா நீங்கள் எந்த ஆப்பில் வந்துட்டு கோல்டு வாங்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. அதுக்கு பதிலாக நீங்கள் வந்துட்டு டிமேட் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி நீங்கள் செபிகிட்டே வந்துட்டு நிப்பான் கோல்டு பீஸ் வந்து வாங்குனீங்கன்னா அது வந்து உங்களுக்கு சேஃப்டியாக இருக்கும். ஓகேங்களா? அதான் ஹேமலதா பன்னீர்செல்வம். கோல்டு ரேட் நாளைக்கு வந்துட்டு ஒரு 80 ரூபாயிலேருந்து 140 ரூபா வரைக்கும் குறையிறதுக்கான பாசிபிள் இருக்குங்க. நாளைக்கு வந்து INR வந்து நமக்கு ஓப்பன் ஆகும். இன்னைக்கு வந்துட்டு INR வந்துட்டு எப்படி சொல்கிறது, மார்க்கெட் லீவுங்கிறதுனால INR வந்துட்டு அதே ரேஞ்சில் தான் இருக்குது. நாளைக்கு INR வந்து அப் அண்ட் டவுனா என்னங்கிறத நம்ம பார்த்து தான் சொல்ல முடியும். தீபாவளிக்கு ரேட் எப்படி இருக்கும் ப்ரோ? தீபாவளிக்கு இப்போக்கி வரைக்கும் புல்லிஷில் தாங்க இருக்குது. மார்க்கெட் வந்து இன்னும் எதுவுமே வரல. இது ஒரு அநேகமாக ஒரு ப்ராஃபிட் புக்கிங்காக கூட இருந்திருக்கலாம் கோல்டில் இன்னைக்கு நடந்தது. அதனால பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 2-3 நாள் வெயிட் பண்ணால் தான் தெரியும். பார்த்துக்கலாம். இதுதாங்க இன்னைக்கு அப்டேட்டு. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.